ஹலோ எங்க இருக்கீங்க வீட்ல ஏமா வீட்டுக்கு வா ஏ ஆளு வீட்ல இருக்கான்டா கஷ்டம் ஏ ஏதாவது பிஸ்கட் போட்டு வா சரி வரேன் இன்னும் ரெண்டு பிஸ்கட் சாப்பிடுங்க யாரும் என்னக்கு இந்த டைலாக் எத்தனை பேர் கிட்ட சொன்ன இப்போதான் என் வேலைக்கார கிட்ட சொன்ன அவருஷனை கூட்டிட்டு வர சொல்லிட்டு போயிருக்கா ஓகே ஆண்டி எனக்கு ஹாட்டா ஹார்ட்டாக ஏதோ இதோ ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி சொல்கிற யாரையோ வந்திருக்காங்க சொன்னால விலக்கறி புருஷன் வருவானு நீ வா ஒரு வாட்டி போய் பாருடா போ இந்த டைமில் ஐயவண்டா இந்த வேலக்கறி ஒரு வேளை ஓகே சொல்கிறதுக்கு வந்திருக்காளோ வந்தா த்ரீ சம் தான் இன்றைக்கி

கால் பண்ணாத நான் கிளம்புமா இதே சீன் மறுபடியும் ரிப்பீட் ஆச்சு உன்னை கொண்டுடுவேன் நல்ல சாத்திக்கும்

இந்த ட்ரெஸ் கலர் என் பாய் கலர் எவ்வளவு மேட்ச் ஆகும் தெரியுமா இவன் திருந்தவே மாட்டான் கடிகமா குண்டு குழியா இருக்கு விழுந்துரு கம்மாவுக்கு கால் பண்ணட்டுமா வேணாம் இறக்கி விட்டுறேன் ப்ளீஸ் கொஞ்சம் இறங்கி போய் ஏன் பின்னாடி ஏண்டி வர ஹேய் விட்டுட்டு போயிட்டான் நாள் ஃபுல்லாக அவ்வளோதான் டாத்தேண்ண கண்டுபிடிச்சி வீட்டுக்குள்ள போனேன் ஆனால் அந்த நேரத்தில் வீட்டில் இல்லாவ டேய் எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்குடா உன்னோட காம்படிட்டர் ஆட் ஏஜென்சியை குழி தோடி மூடுறதுக்காகவே ஆள் அனுப்பிருக்காங்க கரெக்ட் ரா நான் இந்த ஆங்கிள்ல யோசிக்கவே இல்லையே ஆங்கிள்னு சொன்னாலே சிரிப்பு வருதுடா தேர்ட்டி மைண்ட் அவனை யோசிக்கும் போது கூட வராடா நான் யார் கூட அவளுக்கு அவளுக்குனடா அவன் வாட்ச்மேன் வேலையா பாக்குறா எனக்கு தெரிஞ்சு மத்தவங்களை விட்டுட்டு இவ்வளையே ஒரு ரவுண்டு போனடா பேசாம ஓரமா ஆ ஏதோ போட்டு எங்க அம்மா ஸ்டூடெண்ட்னு விட்டா ஆனா ஒரு ஆங்கிள்ல எவ்வளவு நல்லதாடா இருக்கா டேய் நீ உங்க அம்மானா ஏன்டா அவ்வளவு பயப்படுறா சின்ன வயசுல எங்க அம்மா தானனு கிளாஸ் டீச்சரே நூத்துக்கு ரெண்டு மார்க் ஏன் குறைஞ்சதுலன்ற விஷயத்துல இருந்து மூணு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த முந்நூறு ரூபாய்க்கு கணக்கு என்னாச்சுன்னு கேட்டு பின்னாடியே விளக்கிறவங்கள வாங்க அது கூட எதுக்கு காலேஜ்ல இன்ஜினியரிங் படிக்கிறப்ப கூட என்ன முட்டி போட வச்சாங்க தெரியுமா டேய்

சாரிங்க ஏதோ வீடு மாதிரி வந்துட்டேன் இது ஓ வீடு தான் வா ஏ வீடா ஆமா ஏன் வீடுதான் எங்க இவ ஆமா நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உன்னை இன்னைக்கு ஃபுல்லா தேடிக்கிட்டு இருந்த ஏ

கிராஃபிக் டிசைன்காக யாரோ பொண்ணு வந்திருக்காங்க இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்காங்க மேடம் ஆ உள்ள இருக்காங்க மேடம் ஓகே சார் இங்க தான் இருந்தார் மேடம் போன ஜென்மத்தில் எந்த ரெட் லைட் ஏரியால இவன் பொண்ணா பிறந்தானோ தெரியல Ah உன்னை செலக்ட் பண்ணிட்டேன் காலையில் மார்னிங் ஆஃபீஸுக்கு ஸ்ட்ரைட் ஆகும் ஸோ மச் சார் சரி நாளை காலையில் கால் பண்ணி எழுப்புவா இல்லை மேலே காலை போட்டு எழுப்புவா நீங்கள் எப்பயும் எப்படி தான் பேசுவீங்களா சார் இல்லை மூடு வரும் முதல்ல இந்த மாதிரி பேசுவேன் அப்போ என் ரூம்க்கு போகலாமா ஓஹோ நீ எனக்கு மேலே ஃபாஸ்ட்டாக இருக்கே சரிவா போகலாம் உன் வீடு சூப்பரா இருக்கு பாப்பா தேங்க்யூ

சரி கிளம்பு ரொம்ப கலைப்பா இருக்கே இங்க எப்படுத்துட்டு கால வரனே சரி உங்க அம்மாக்கு போன் பண்ணி தர இதே வார்த்தையை சொல்லு இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல ஐயா என்ன சொல்லிருக்காரு தெரியுமா என்ன சொன்னாரு மூட்டு போலான்னாரு